காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் வாயிலாக புராணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். புராணம் என்று சொன்னாலே மிகையானவை, பொய்யானவை என்கின்ற கருத்து பலரிடம் இருக்கின்ற நிலையிலே அப்படி அல்ல. புராணம் என்பது வேதத்தினுடைய கருத்துக்களை கதை வடிவிலே சொல்லுகிற ஒரு சாதனம். அப்படி சொன்னால்தான் பாமரனுக்கும் அது போய் சேரும். அதனாலே தான் புராணங்கள் உண்டாயின. புராணங்கள் கற்பனை அல்ல, புராணங்கள் நிகழ்ந்தவை. அவை நிகழ்ந்த காலகட்டங்கள் வேறு, இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டம் வேறு. ஆகினாலே முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்திற்கு அது பொருந்தாததாக இருக்கலாம், தோன்றலாம். அதற்காக அதை பொய் என்று உடனடியாக சொல்லிவிடக்கூடாது. அதே நேரத்திலே எந்த ஒரு புராணத்தையும் நாம் ஏளனம் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் எந்த ஒரு புராணமும் மனிதனை பார்த்து தவறு செய்ய சொல்லவில்லை. எந்த ஒரு புராணமும் மனிதனுக்கு தவறான வழியை காட்டவில்லை. எந்த ஒரு புராணமும் மனிதனுக்கு வெட்டி பொழுது கழிப்பதற்கான ஒன்றாக அவனுடைய நேரம் திண்ணியாக இருந்ததில்லை. ஒரு புராண கதையை படித்து முடித்துவிட்ட நிலையிலே அது படித்தவர்களுக்குள்ளே பல சிந்தனைகளை உருவாக்குகிறது, கேள்விகளை உருவாக்குகிறது, தர்க்கங்களை உருவாக்குகிறது, பல கருத்துக்களையும் உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லி அதற்கு உதாரணமாக வேதம் சொன்ன சத்தியம் வத அப்படிங்கிற அந்த வார்த்தை, உண்மை பேசு என்பதற்கு ஹரிச்சந்திர புராணம், அறம் செய் என்பதற்கு மகாபாரதத்திலே தர்மனுடைய கதை என்றெல்லாம் அவர் விரிவாக சொன்னதை நாம் இரண்டு நாட்களாக பார்த்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சி. இப்பொழுது மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ என்றும் வேதம் சொல்லுகிறது. அதாவது அன்னை தந்தையை தெய்வமாக கருத வேண்டும் அப்படிங்கிறது இதனுடைய கருத்து. இப்படி வெறும் வந்து அவர்களை கடவுளாக கருது அப்படின்னு சொல்லிட்டா ஆச்சா? அதற்கு வந்து உதாரணம் வேணும் இல்லையா? அதற்கு வந்து அது புரிகிறார், நமக்கு ரொம்ப அழுத்தமா புரிகிறார் போல அதற்கு ஒரு சம்பவம் வேணும் இல்லையா? அதற்காக அவர் சொல்றார், ஸ்ரீராமனுடைய ராமாயண சரித்திரம் இருக்கிறதே, அது இந்த மட்டிலே பூத கண்ணாடியாய் நமக்கு இருக்கிறது. அடக்கம், பொறுமை, தயை, கற்பு முதலான அநேக தர்மங்களை வேதத்தில் கட்டளையிட்டுள்ளவற்றை புராண புருஷர்களும் புண்ணிய ஸ்திரீகளும் தங்களுடைய சரித்திரத்தின் மூலமாக நன்றாக பிரகாசிக்கும்படி செய்திருக்கிறார்கள். அவற்றை படிப்பதாலும் அவற்றை கேட்பதாலும் இந்த தர்மங்களில் நமக்கு ஆழ்ந்த ஈடுபாடு உண்டாகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் தந்தையரை தெய்வமாக கருத வேண்டும் என்பதற்கு ராமாயணம் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. ராமபிரான் தன்னுடைய தாயையும் தன்னுடைய தந்தையையும் அவன் எவ்வாறு தெய்வமாக கருதினான்.
காட்டுக்கு போகச் சொல்லி வரம் கேட்ட கைகேயியிடம் கூட அவன் எந்த விதமான பகை உணர்ச்சியையும் கொள்ளவில்லை. இன்னும் சொல்லப்போனால் கைகேயியின் மகனான பரதன் கூட கைகேயியை திட்டுகிறான். நீ எல்லாம் ஒரு தாயா, நீ பேய்க்கு நிகரானவள், என்னுடைய அண்ணனை நீ இப்படி காட்டுக்கு போகச் சொல்லலாமா, நான் உன்னிடம் அரச பதவி கேட்டேனா என்றெல்லாம் தாயிடம் அவள் பெற்ற பிள்ளையே சண்டை போடும் பொழுதும் கூட ராமன் தர் பரதனை திருத்துகிறான். தாயிடம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஒரு தாய் எந்த நிலையிலேயும் தன் பிள்ளை கஷ்டப்படுவதை விரும்ப மாட்டாள். அவள் ஒன்று சொல்லுகிறாள் என்று சொன்னால் அதற்கு பின்னாலே மிகச் சரியான காரணம் இருக்கும். ஆகையினாலே கைகேயி மாதா என்னை காட்டிற்கு போகச் சொன்னதிலே பல நன்மைகள் தான் இருக்கிறதே தவிர தீமைகள் எந்த வகையிலும் இல்லை. ஆகையினாலே எனக்கு கானகம் செல்வதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை, எந்த விதமான தடையும் இல்லை என்று கைகேயிக்கு பதில் சொல்லுகிற சாக்கிலே அதை சொன்ன தந்தையான தசரதனுக்கும் அவன் பதில் சொல்லுகிறான், சொல்லிவிட்டு செல்லுகிறான். இன்றைக்கு நான் கேட்கிறேன், நாளைக்கு நான் தான் இந்த நாட்டினுடைய முதல்வர் என்கின்ற நிலையிலே தேர்வாகிவிட்ட நிலையில் அந்த பதவியை யாரோ ஒருவருக்கு கொடுத்துவிட்டு நான் காட்டுக்கு போக வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒருவர் சொன்னால் நான் கேட்பேனா? நாம் கேட்போமா? யாராவது கேட்பார்களா? அது எத்தனை பெரிய விஷயம். ஆனால் சொன்னது தாயும் தகப்புமாக இருந்தால் அவர்களிடம் எந்த விவாதமும் செய்யாமல் உங்களுடைய விருப்பம்தான் என்னுடைய விருப்பம் என்று சொல்லிவிட்டு ஒருவர் சென்றால் என்று சொன்னால் அது எத்தனை பெரிய அதிசயம். ஆனால் இன்றைக்கு அப்படி ஒருவர் நடந்து கொண்டால் அவரை இந்த உலகம் ஏளனமாக பேசும். சுத்த முட்டாளா இருக்கான், ஒன்னா நம்பர் இழிச்சவாயன், இப்படியா இவ்வளவு பெரிய போஸ்டை தூக்கி போட்டுட்டு போவான், இவங்க ரெண்டு பேருக்கு தான் அறிவில்லை, புத்தி இல்லை, இவர்கள் சொன்னார்களாம், இவர் உடனே அவர்கள் பேச்சை கேட்கிறார்களாம், இதெல்லாம் என்ன கூத்து, இது எவ்வளவு பெரிய பொறுப்பு என்று அந்த பொறுப்பிலே வசிப்பதற்கு என்னெல்லாம் நியாயங்கள் கற்பிக்க முடியுமோ அவ்வளவும் கற்பிப்பார்கள். தங்களுடைய அறிவு கூர்மையை கொண்டு அவ்வளவையும் காட்டுவார்கள். ஆனால் இது எல்லாவற்றையும் விட தாய் தந்தை சொன்னால் அது மிகச் சரியாக இருக்கும் என்று கருதி கொண்டு அன்றைக்கு ராமன் காட்டுக்கு போனான். அவன் காட்டுக்கு போன நிலையில காட்டில் என்னெல்லாம் நடந்தது, எத்தனை அரக்கிகளை அவன் வதம் செய்தான், காட்டுக்குள்ளே அவனுக்கு எத்தனை விதமான அனுபவங்கள். குகன் என்கின்ற ஓரக்காரனை சந்திக்கிறான். அதே போல சபரி என்கிற அவள் மேலான பக்தி கொண்ட ஒரு கிழவியை சந்திக்கிறான். அதே போல வாலி சுக்கிரீவன் என்கின்ற வானரர்களை சந்திக்கிறான். பல முனிவர்களை அவன் சந்திக்கிறான். சீதையை இழக்கிறான். அதற்கு பிறகு வானரர்களோடு சேர்ந்து அவன் இலங்கைக்கு சென்று இலங்கை வேந்தனான ராவணனை வென்று சீதையை திரும்ப மீட்டு கொண்டு வருகிறான். இப்படி அவன் கானகம் சென்ற இடத்திலே நிகழ்ந்தவைகள் அவ்வளவும் எத்தனை சுவாரஸ்யமான மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கின்ற எத்தனை விதமான சம்பவங்கள். அந்த சம்பவங்களிலே ஒவ்வொரு சம்பவத்திலேயும் ராமன் எப்படி நடந்து கொள்கிறான், அவன் எவ்வளவு பண்போடு நடந்து கொள்கிறான், அவன் எப்படி வந்து நமக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்குகிறான் அப்படிங்கிறதெல்லாம் ராமாயணம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆக இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு நெறியை, உயர்ந்த ஒரு வழியை காட்டுகிற ராமாயணம், அதை ஒரு வினாடியில் அது ஒரு பொய்யானது, அப்படியெல்லாம் இந்த உலகத்தில் ஒருவரால் நடந்து கொள்ள முடியாது என்று இன்றைய வாழ்க்கை முறையை மனதிலே வைத்துக்கொண்டு இன்றைய விஞ்ஞான தாக்கங்களோடு கேள்வி கேட்டு அதை புறந்தள்ளுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எத்தனை பெரிய முட்டாள்தனம். அதைத்தான் பெரியவர் அவர்கள் இந்த இடத்திலே சொல்லுகிறார். வேதம் இப்படித்தான் கதைகள் மூலமாக சொல்லுகிறது அப்படின்ட்டு. இப்போ அதை சொல்லிட்டு அடுத்து ஒரு கேள்வி. இன்றைக்கு இந்த புராணங்களை பற்றி சொல்லும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற அறிவுஜீவிகள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். உண்மை சொன்ன ஹரிச்சந்திரன் பட்ட பாடு, அவன் என்ன சாதாரணமாக சுகப்பட்டானா? அவனுக்கு எத்தனை சோதனை. எப்பொழுதுமே உண்மை பேசினாலே அவன் கஷ்டப்பட வேண்டும் என்பதைத்தானே ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கை நமக்கு உதாரணமாக சொல்கிறது. அதே போலதானே தர்மன். தர்மன் மட்டும் என்ன வாழ்ந்தான்? அவனும் பதிமூன்று வருடம் காடு மேடெல்லாம் திரிந்தானே. தர்மனும் கஷ்டப்பட்டவன் தானே. தர்மன் என்ன எடுத்தெடுப்பிலே ஆட்சியிலே அமர்ந்து அரசாட்சியா செய்தான்? அவனும் தம்பிமார்களோடு சேர்ந்து கஷ்டமல்லவா பட்டான். அதே போல ராமனை எடுத்துக்கொள்ளுங்கள், ராமனும் கஷ்டம்தானே பட்டான். இப்படி புராணங்கள் சத்தியமாகவும் அறத்தோடும் தர்மத்தோடும் உண்மை பேசினால் அவர்கள் பெரிதும் கஷ்டப்படுவார்கள் அப்படின்னு தானே அதிகம் சொல்லுகிறது. இறுதியில் அவர்கள் நல்ல பெயர் கிடைத்தது, அவர்களுக்கு வரலாற்றில் இடம் கிடைத்தது, அதெல்லாம் அப்புறம். ஆனா அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். உண்மை பேசுகின்ற ஒருவனுக்கு சொர்க்கம், உண்மை பேசுகின்ற ஒருவனுக்கு எந்த துன்பமும் வராது, உண்மை பேசுகின்ற ஒருவன் இந்த உலகத்தில் துளி கூட கஷ்டப்பட மாட்டான் அப்படின்னு சொன்னால் அல்லவா அது ஒரு நல்ல விஷயம் என்று அறிவுஜீவிகள் இந்த புராணங்களை பற்றி சிந்தித்து நாம் இப்படி கருத்து சொல்லும் பொழுது ஒரு பதில் கருத்தை நம் முன்னாலே வைக்கிறார்கள். அதற்கு பெரியவர் பதில் சொல்றார். இவர்கள் எல்லோருக்கும் சோதனைகளும் கஷ்டங்களும் நிறைய வந்திருக்கின்றன. அநேக தப்பு தண்டாக்களை செய்கிற நம்மை விட இந்த உத்தமமான புராண பாத்திரங்கள் தான் அதிகம் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். ரொம்பவும் பயங்கரமான சோதனைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆனாலும் ஆனாலும் என்று சொல்லிவிட்டு இவர்களுடைய சரித்திரத்தை படிக்கும் பொழுது தர்மங்களை அனுசரிப்பதனால் கஷ்டம்தானே ஏற்படுகிறது, அதனால் அனுசரிக்க வேண்டாமே என்று தோன்றுவதே இல்லை. இந்த கதையை கேட்கின்றவர்கள், இந்த கதையை படிக்கின்றவர்கள், இந்த கதையை சொல்லுகின்றவர்கள், இவ்வளோ கஷ்டம் இருக்குப்பா, இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதனால தப்பித்தவரி கூட உண்மை பேசிடாத, தப்பித்தவரி கூட அறம் செய்து விடாதே, தப்பித்தவரி கூட அம்மா அப்பாவை மதிச்சிடாதே என்று சொல்லுவதில்லை.
அப்படின்னு அந்த இடத்துல ஒரு அழுத்தமாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அதற்கப்புறம் அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், அத்தனை கஷ்டத்திலும் சோதனையிலும் விட்டு கொடுக்காமல் அவர்கள் பாறாங்கல் மாதிரி தர்மத்திலேயே நிற்பதால் பெற்றிருந்த மன தெளிவுதான் நம் மனசிலே பதிகிறது. அதோடு கூட அந்த உத்தமர்கள் படும் கஷ்டங்களை கேட்கும் பொழுது நம் உள்ளமும் சேர்ந்து ஐயோ இவ்வளவு நல்லவன் இவ்வளவு கஷ்டப்படுறானே என்று உருகுவதாலே நம்முடைய அழுக்குகளும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளையும் அலம்பி விட்டார் போல இருக்கிறது. நாம் அதை சேர்த்து சிந்திக்கும் பொழுது நம்ம அழுக்கும் வெளியேறுகிறது. முடிவிலே அவர்களுக்கு ஏற்படுகிற பெரிய வெற்றியும் கீர்த்தியும் நமக்கு அந்த தர்மங்களில் கெட்டியான பிடிமானத்தை உண்டாக்கி தருகின்றன. இறுதியில் அவன் வெற்றி பெற்றுவிட்ட பிறகு நமக்கு அப்பாடா என்று ஒரு நிம்மதி ஏற்படுகிறது அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவுஜீவிகளுடைய கேள்வி அல்லது நியாயமாக லாஜிக்கலாக இன்றைக்கு சிந்தனையோடு இப்படித்தான் என்று பொதுவாக கேட்கப்படுகிற கேள்வி இருக்கிறது அல்லவா, அந்த கேள்விக்கு ரொம்ப அழகாக ஒரு அவர் பதிலை சொல்லிவிட்டார். சொல்லிவிட்டு அதற்கு பிறகு புராணத்தை சரித்திரத்தோடு தொடர்பு படுத்துகிறார். புராணமும் சரித்திரமும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புராணத்தை பற்றி நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக அது ஏன், அது எதுக்கு, அதனால என்ன பயன், அதை பற்றின கருத்துக்கள் எந்த அளவிற்கு சரியானது அப்படிங்கிறதையெல்லாம் அவர் வந்து நமக்கு மிகச்சிறந்த உதாரணங்கள் மூலமாக விளக்கிவிட்டார். விளக்கிவிட்டு பதிலுக்கு நாம் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டார். என்னதான் அவர்கள் கஷ்டப்பட்டாலும் நாம் அதை பார்த்து வருத்தம் தான் படுறோம். ஐயோ நல்லவன் கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறோம், கருணை வசப்படுகிறோம். அடுத்தவன் வெற்றி பெறும்போது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பொழுதுமே இறுதி வெற்றி தான் கணக்கு. நமக்குள்ளேயும் நாம் அப்படியெல்லாம் நல்ல விதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்றுமே தவிர கெட்டவன் ஜெயிக்கணும் நல்லவன் அழியணும் அப்படின்னு நமக்கு தோன்றுவதே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ புராணத்திலிருந்து சரித்திரத்துக்கு வருகிறார். எப்படின்னா, நம் தேசத்தில் ஹிஸ்டரி சரித்திரம் இல்லை என்று ஒரு குறை சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம வந்து இங்கே புராணம் தான் எல்லாமே, சரித்திரமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. உண்மையில் புராணம் கூட ஒரு சரித்திரம்தான். வேண்டுமானால் சரித்திரத்தை இரண்டு விதமாக சொல்லலாம். பழைய சரித்திரம், புதிய சரித்திரம் அப்படின்னு சொல்லலாம். புராணத்தை சற்று பழையது, காலத்தால் பிந்தியது என்று வேண்டுமானால் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இக்கால படிப்பாளிகள் கிறிஸ்துவுக்கு பிற்பாடு ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்குள் நடந்தது தவிர எதையும் குறிப்பாக புராணங்களில் சொல்லியிருப்பவைகளை அவர்கள் சரித்திரமாக மதிப்பதில்லை. புராணங்களில் ஏதோ கொஞ்சம் உண்மை இருக்கலாம் என்று தங்கள் ஆராய்ச்சியில் தெரிவதாக சொல்லிக்கொண்டு தங்களுக்கு பிடித்த ஆரிய திராவிட பிரிவினை கொள்கை மாதிரியான பொய் விஷயங்களுக்கு மட்டும் புராணங்களில் ஆதாரம் இருப்பதாக பட்டியலிட்டு பாக்கி அதில் வருகிற அற்புதமான விஷயங்கள், அதாவது மிராக்கிள்ஸ், அதீந்திரியமான விஷயங்கள், அதாவது சூப்பர் நேச்சுரல் எல்லாம் கட்டுக்கதை, புழுகு மூட்டை என்று தள்ளிவிடுகிறார்கள். புலன்களுக்கு அகப்படுகிற விஷயங்களுக்கு மட்டுமே இவர்கள் முக்கியத்துவம் தருகிறார்கள். அதற்கு அப்பாற்பட்டதாக எதுவும் நடந்திருக்க முடியாது என்று தீர்மானத்தில் இவர்கள் இருப்பதால் மர்மமான அதிசயங்கள் நிறைய வருகிற புராணங்களை அது ஹிஸ்டரி இல்லை என்று இவர்கள் ஒதுக்கி விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புராணத்தோடு சரித்திரத்தை அவர் தொடர்பு படுத்தி ஒரு கருத்தையும் இந்த இடத்துல அவர் வைக்கிறார். சொல்லிவிட்டு இப்பொழுது சரித்திரம், உண்மையிலேயே சரித்திரம் அப்படிங்கிறது என்ன, புராணத்துக்கும் சரித்திரத்திற்கும் என்ன பெரிய வேற்றுமை? அல்லது அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், ரெண்டும் கிட்டத்தட்ட சரித்திரம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சமீப காலத்தில் நாம் வரலாற்று பூர்வமாக, அதாவது நம்மாலே நாம் தெளிவாக உதாரணங்களோடு தெரிந்து கொள்ள முடிந்தவை. வெகு காலத்திற்கு முன்னாலே தோன்றிய ஒன்றை நாம் வந்து புராணம் என்று சொல்லுகிறோம். ஆனாலும் அதுவும் ஒரு வகை சரித்திரம்தான். காலத்தால் பிந்தியது அப்படிங்கிற காரணத்தினாலே அதை சரித்திரம் என்று சொல்லாமல் புராணம் என்று சொல்லுகிறோம் அப்படின்னு ஒரு கருத்தை அவர்கள் இந்த இடத்துல சொல்லுகிறார். இப்போ இந்த சரித்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இப்போது தாங்கள் எழுதி வைத்திருக்கிற சரித்திரத்தை எல்லோரும் படிக்க வேண்டும் என்று பள்ளியிலேயே பாடமாக வைத்துவிட்டு புராணத்தை அவர்கள் நீக்கிவிட்டார்கள், பள்ளியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். அது குழந்தைகளுக்கு நல்லது செய்வதாகாது. புராணங்கள் குழந்தைகளுடைய உள்ளத்தை நல்ல நெறியில் சேர்ப்பது போல சரித்திரம் சேர்ப்பதில்லை அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் சரித்திரம் படிக்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, படிக்கத்தான் வேண்டும். சரித்திரத்திற்கு எந்த வகையிலும் நான் எதிரி இல்லை. ஆனால் புராணங்களும் சரித்திரம்தான், அதனால் அவற்றையும் படிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். அடுத்து கேட்கிறார், ஏன் சரித்திரம் படிக்க வேண்டும் என்பதற்கு சொல்கிற அநேக காரணங்களில் ஒன்று ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self என்பது. சரித்திரம் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நடக்கிறது என்கிறார்கள். அதனால் பூர்வத்தில் எப்படி நடந்தது என்று தெரிந்து கொண்டால் அதிலிருந்து இனி எப்படி நடக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். பூர்வத்தில் நடந்ததிலிருந்து எதிர்காலத்திற்கான படிப்பினை பெறலாம். இப்படி இப்படி சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டு போனால் யுத்தம் ஏற்படும், ஜனங்களின் வாழ்க்கை கெட்டுப்போகும், ஒரு பெரிய நாகரிகமே விழுந்துவிடும் என்பது சரித்திரத்தை பார்க்கும் பொழுது தெரிகிறது. ஆனால் இதனால் அதே மாதிரியான சூழ்நிலைகள் இப்பொழுது உருவானால் அவற்றை முதலிலேயே உஷாராக இருந்து தடுத்துவிட வசதியாக இருக்கும். இது சரித்திரத்தின் ஒரு பிரயோஜனம் என்கிறார்கள். கல்பத்துக்கு கல்பம் ஒரே மாதிரியாக சம்பவங்கள் நடக்கின்றன. ஒவ்வொரு கல்பத்திலும் ராமாயணம், பாரதம், பாகவதம், தசாவதாரம் மற்றும் எல்லா புராணங்களும் நடக்கின்றன என்று நம் சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பதை தான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self என்று கொஞ்சம் மாறுதலான அபிப்பிராயத்தோடு சொல்லுகிறார்கள்.
அதாவது மகாபாரதம், ராமாயணம் இந்த ரெண்டை பற்றி சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால், ஒன்று பெண்ணுக்காக நடந்தது, இன்னொன்று மண்ணுக்காக நடந்தது என்று ரொம்ப அழகாக கவிதையாக சொல்லிவிடலாம். இன்றைக்கும் பல நாடுகள் யுத்தங்கள் நிகழ்த்துகின்றன, மண்ணுக்காக நடக்கின்ற யுத்தம். இப்போ நம்ம நமக்கும் சீனாவுக்குமே எல்லைப்புறத்தில் அந்த பாகங்களை பற்றி கொள்வது அது மண் தானே, அதில் தான் அடிக்கடி யுத்தம். அதே போல் எல்லைப்புறத்தில் எல்லோரும் ஊடுருவுவது, எல்லைகளை வந்து விஸ்தரித்து கொண்டே போவது அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகம் பூராக நடக்கிறது. ஆக மண்ணுக்கான ஒரு சண்டை மகாபாரதத்தில் மட்டும் இல்லை, இன்றைக்கும் இப்பொழுதும் இருக்கிறது. சரி, இது என்றைக்கும் இருக்கும். மகாபாரதத்தை படிக்கும் பொழுது அந்த மண் சண்டை எதில் முடிந்தது, மண்ணுக்காக சண்டை போட்டவர்கள் என்ன ஆனார்கள், கடைசியில் என்ன ஆனார்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கிறது. ஆக நமக்கும் இப்பொழுது அப்படித்தான் நிகழும். ஆகையினாலே மண்ணின் பொருட்டு நாம் தர்ம நியாயங்கள் இன்றி எந்த நிலையிலேயும் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாடம் நமக்கு அதிலே இருந்து கிடைக்கிறது. அதைத்தான் அவர் சொல்றார். கல்பத்துக்கு கல்பம் ஒரே மாதிரியாக சம்பவங்கள் நடக்கின்றன. ஒவ்வொரு கல்பத்திலும் ராமாயணம், பாரதம், பாகவதம், தசாவதாரம் மற்றும் எல்லா புராணங்களும் நடக்கின்றன என்று நம் சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிறதைத்தான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self என்று கொஞ்சம் மாறுதலான அபிப்பிராயத்தோடு சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற கருத்தை வைத்து சொல்லுகிறார். இப்படி புராணத்தையும் சரித்திரத்தையும் தொடர்பு படுத்தி அவர் வந்து தன்னுடைய சிந்தனைகளை ரொம்ப அழகாக சொல்லி கொண்டு வருகிறார். சரி, இது இது இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, இப்போ இந்த நாலு நாளில் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக தெரிந்து கொண்டோம். அதாவது உண்மை பேசு, அம்மா அப்பாவை மதி, அறத்தோடு இரு, தர்மம் செய், மண்ணுக்காக சண்டை போடாதே, பெண்ணுக்காக சண்டை போடாதே, இதெல்லாம் தர்மம் அல்ல, இதெல்லாம் அழகல்ல, இப்படியெல்லாம் நீ செய்தால் நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுவ, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இதை வேதம் நேராக சொல்லுகிறது, கருத்தாக சொல்லுகிறது. வேதம் சொன்னதை கதையாக புராணங்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்த்தோம். சரித்திரம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சரித்திரம் நடந்ததை அப்படியே சொல்லுகிறது. இந்த ராஜா இந்த தேதியில் இந்த நாட்டை ஆண்டான், இத்தனை குளம் வெட்டினான், இத்தனை மரம் நட்டான், அவ்வளோதான். அதுக்கு மேலே அது நீ இப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ்ந்தால் உனக்கு நல்லது, நீ இந்த தவறு செய்தால் இப்படி ஆவாய் அப்படின்லாம் அது பாடம் கற்பிப்பதில்லை. அது நடந்ததை நடந்தவாறு அப்படியே சொல்லுகிற ஒன்று. நீங்கள் எந்த ஒரு அரசனை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு அரசர்களும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self.
வரலாற்றில் நமக்கு யார் ஆட்சி செய்தார்கள், எந்த காலத்தில் யார் ஆட்சி செய்தார்கள் என்றுதான் தெரியுமே தவிர அதில் எந்த படிப்பினையும் இல்லை. அதில் நாம் கற்றுக்கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. குறிப்புகள் தான் அதிலே இருக்கின்றன. இதுதான் புராணத்திற்கும் சரித்திரத்திற்கும் இருக்கக்கூடிய வேற்றுமை என்று ரொம்ப அழகாக சரித்திரம், புராணம் இவைகள் இரண்டையும் தொட்டு பெரியவர் அவர்கள் நமக்கு ஒரு பெரிய விளக்கம் தந்திருக்கிறார். இன்னும் பல அரிய கருத்துக்கள் அவர் மூலமாக நாம் நமக்கு கிடைக்க இருக்கின்றன. காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.